காடகத்து குறும்பா, கொடுங்கல்லூர் பகவதி காடகத்து குறும்பாவோட விசேஷப்பட்ட பூஜா முறைகள் தெரியணுமா இருந்தால் மட்டும் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணால் போதும்.
അമ്മേ ദേവിയേ കാളിയേ തന്നാരങ്കാളിയേ കൊടുങ്ങല്ലൂരമ്മ ഭഗവതിയേ ശരണം. അമ്മേ കുടികൊള്ളണം തായേ ഊരകത്തമ്മ തിരുവടി ശരണം തരണം.
தேவையில்லைன்னா விட்டுடுங்கோ. ஏன்னா காடகத்து குறும்பா அவ்வளோ சீக்கிரமாக யாருக்கும் வசியமாகாத தேவதை.
കാളി ഭദ്രകാളി മഹാകാളി രുദ്രകാളി കണ്ടേങ്കാളി ശരണം തരണം. അമ്മേ ഭഗവതി നാട് തെളിയണം, വീട് തെളിയണം, ദിക്ക് തെളിയണം, കുലം തെളിയണം.
அப்படி வசியமாக்கணுமா இருந்தால் ஒரே ஒரு மந்திரம்தான் இருக்குது.
തെക്ക് വടക്ക് പടിഞ്ഞാറ് കിഴക്ക് കുടികൊള്ളും ഭദ്രകാളി അംബികേ ശരണം.
அந்த மந்திரத்தால் மட்டும்தான் குறும்பா தேவியை வசியம் பண்ணணும். நார்மலி வந்து
അമ്മേ ശരണം.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இது இன்னொரு சந்தேகம் ஒன்று இருக்குங்க ஐயா. என்னன்னாக்கா எல்லாரோட மனசுலேயும் வந்து ஒரு கேள்வி இருக்குது. அது என்னோட மனசுலேயும் இருக்குது. அது என்னன்னா, ஆன்மீகம் என்பது எப்போது உருவானது? இல்லை இது மனிதர்களினால் மனிதர்களோட தேவைக்காக உருவாக்கப்பட்டது தான் ஆன்மீகமா, இல்லை ஒரு கலாச்சாரத்தோட தேடுதல் தான் இந்த ஆன்மீகமாங்க ஐயா?
ஆத்மீயம் எப்போ உருவானதுன்னு சொன்னால் it's long back. இதுக்கு வந்து உருவாகிறதுக்கும் என் பண்ணுறதுக்கும் இது கிடையாது. ஏன்னா மனுஷன் வந்து வாழ்க்கையில் தன்னோட ஆசைகள், முதல்ல என்ன ஆசை மனுஷனுக்கு? பசி. அந்த பசியில் சாப்பாடு வேணும். சாப்பிட்ட பிறகு அடுத்த ஆசை என்ன? மனுஷனுக்கு ஏதாவது வாங்குறதுக்கு காசு வேணும். அந்த காசு கிடைச்சோன்னா அடுத்த ஆசை என்ன? நல்ல அழகான பெண்ணை கல்யாணம் பண்ணணும். அந்த கல்யாணம் பண்ண அடுத்த ஆசை என்ன? குழந்தை பெறணும். குழந்தை பெறணும்னு சொல்லி குழந்தை உருவாகும். குழந்தை உருவானா அந்த குழந்தைய வந்து ஸ்கூலில் சேர்க்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள். இப்போ இந்த காலகட்டத்தில் உள்ள விஷயங்களாக நான் பிரதிபாதிக்கிறது. பட் நான் சொல்கிறது மனுஷன் உருவான டைமில் இருந்து இந்த இதோட எல்லாம் அல்டிமேட்லி மனுஷன் யோசிக்கும் ஒரு நாளைக்கு, நான் எதுக்காக இந்த பூமியில் பிறந்தது? அங்கே தான் ஆத்மீயம் ஸ்டார்ட் ஆகிறது. நான் எதுக்கு தான் இந்த பூமியில் பிறந்தோம், எதுக்கு இந்த மாரணத்துக்கு வந்தோம், எதனால் நான் இந்த பூமியில் வந்தோம், ஏதாவது ஒரு விசேஷம் இருக்கா எனக்கு? சும்மா பிறந்து சும்மா நோயாளியாக சும்மா ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து இறந்து போகிறதுக்காக நான் இந்த பூமியில் பிறந்தது இல்லை. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அந்த தேடலை தான் ஆத்மீயம்னு சொல்கிறது. இப்போ அதுக்கு ஒரு எண்ட் பாயிண்ட் கிடையாது, உருவானதும் கிடையாது, எண்டும் கிடையாது. இப்போ இந்த தேடுதல் நம்மளை கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து முதல்ல அந்த மந்திரங்கள் தேட ஆரம்பிக்கும். மந்திரங்கள், சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தேடி தேடி குருவை பார்த்து போகும்போது குரு சொல்லும், டெய் நீ இந்த இவ்வளோ நாள் நம சிவாய மந்திரம் ஜபம், பஞ்சாட்சரி ஜபம் பண்ணு. பஞ்சாட்சரி ஜபம் பண்ணும்போது அது இல்லை ஆத்மீயம்னு நமக்கு உருவாகும். பஞ்சபூதங்களோட சுற்றுவாட்டத்தில் பஞ்சபூதங்களோட சர்க்கிளில் தான் நம்ம நிற்கிறோம். அதுக்கு வெளியில் போகிறதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு வெளியில் போகிறதுக்கு அடுத்த குருவை தேடி போகும். அப்போ அந்த குரு சொல்லிக் கொடுக்கும், இதுக்கு வேறொரு வழி இருக்குது, அது பிராணாயாம வழின்னு சொல்லும். பிராணாயாம வழியில் போகும்போது பிராணாயாமம் செய்து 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 அது ஒரு ஸ்டேஜில் வரும்போது சித்தர்கள் ஸ்டேஜில் நிலை வரும். அப்போ பிராணாயாமம் என்ன சொன்னால் வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட பிரெத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம தேவையான விஷயம் ஆரோக்கியத்தோடு வாழ்கிறதும் இல்லை லைஃப் லாங் முழுவதும் வாழ்கிறது, இந்த மாதிரி உள்ள விஷயங்களாக பிராணாயாமம். இப்போ பிராணாயாமத்துலேருந்து யோகையில் போகும். யோகையில் வந்து மனசு ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று வந்து சுவாசம் வழியாக தேடுதல், இன்னொன்று வந்து மனசு வழியாக தேடுதல். இந்த சுவாசம் வழியாக தேடுறது வந்து நம்மளோட பிராணன், நம்ம மூச்சு எடுக்கும் போதும் விடும்போதும் அந்த மூச்சை கூட நம்ம ட்ராவல் பண்ணுறத சுவாசம் வழியாக தேடுறது. அதுக்கப்புறம் நம்ம மனசு வழியாக தேடும். அதாவது நம்ம மனசில் வந்து நான் எங்கேருந்து வந்தோம், எதுக்காக வந்தோம், என்னோட முதல்ல நான் என்னதான் இருந்தது, இப்போ நான் என்னதான் இருக்குது, என்னோடய தாய் தந்தை ஒரிஜினலி இதுதானா, இல்லை எனக்கு இன்னொரு பிறவி இருந்ததா, இந்த மாதிரி ஒரு தேடுதல் தான். இந்த தேடுதல் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து நம்மளை ஒரு சித்தர்கள் நிலைமையில் அல்லாட்டி ஒரு பித்தர்கள் நிலைமையில் கொண்டு வந்து விடும். அந்த பித்தர்களை நிலைமையில் கொண்டு வந்து விடும்போது பித்த பூமியை சாத்து அந்த பித்த பூமியில் இருந்து நம்மளை விடு வைக்கிறதான் ஒரு குருவோட தர்மம். டேய், நீ தேடிட்டு இருந்த விஷயம் இதுதான், ஆனால் நீ இப்போ பைத்தியக்காரன் பித்தர் மாதிரி நடக்கிறது, அதனால நீ வந்து இந்த வழியாக ட்ராவல் பண்ணு, ட்ராவல் பண்ணு. அப்போ குரு சொல்லிக் கொடுங்க. அப்போ அந்த குரு கூட நம்ம ட்ராவல் பண்ணணும். ட்ராவல் பண்ணி, ஏன்னா குரு மாதா பிதா குரு தெய்வம், அதில் வந்து இந்த மாதாவுக்காக முடியாததும் தெய்வத்தால் முடியாததும் பிதாவால் முடியாததும் குருவுக்கு தான் முடியும். ஏன்னா இருட்டில் இருக்கிற நமக்கு வந்து ஒரு டார்ச் லைட் அடித்து, டேய் இந்த வழியாக போனால் உனக்கு ரீச் பண்ண வேண்டிய இடத்துல போகலாம், அது காட்டி தர்றதுக்கு வந்து ஒரு குரு. அந்த குரு சொந்தம் தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், இல்லாட்டி நம்மளை பாடம் சொல்லிக் கொடுக்குற டீச்சராக இருக்கலாம். இல்லாட்டி வழியில் உட்காந்து மரத்துக்கு தணலில் உட்காந்து பைத்தியக்கார மாதிரி இருக்கிறதாகலாம். இல்லை டே டைமில் ஃபுல்லாக தூங்கிட்டு தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கிற நாயாக இருக்கலாம் குரு. இல்லாட்டி நம்மளோட வீட்டில் நீங்கள் பார்த்துருக்க லிசார்டுன்னு சொல்லும் பல்லி, அது அங்கே இங்கே ஓடிட்டு இருக்கு, அதாக இருக்கலாம் குரு. அப்போ தத்தாத்திரேய தந்திரத்தில் இந்த 64 குருன்னு சொல்லும்போது நம்ம யோசிக்கும், எதுக்குடா 64 குரு? ஏன்னா ஒன்றுக்கு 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 ஓரோ குருவை பார்த்து நம்ம ஓரோ சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருக்கிறோம். சிம்ஹத்தை பார்த்து சிம்ஹத்தோட பசி, எல்லா சிம்ஹங்களும் வந்து பசி ஆறினா பின்ன அவங்க சாப்பிடாது. அப்போ ஜாஸ்தி சாப்பிடக்கூடாது, நீ வந்து வயிறு நிறச்சி சாப்பிட்டா உன்னால் தூங்கத்தான் முடியும், வேறு ஒன்றும் முடியாது. அப்போ அடுத்த இறை உனக்கு சாப்பாடு தேவையுள்ளப்ப மட்டும் இறையை தேடினா போதும்னு சொல்லி கொடுக்குற ஒரு சிம்ஹத்தோட இல்லாட்டி ஒரு புலியோட குருத்துவம். பின்ன பறவைகள், நீ வந்து நீ சின்ன ஒரு இடத்துல ஒரு கிணற்றுக்குள்ளால தவளை மாதிரி சின்ன ஒரு இடத்துல நீ இருந்தது. ஆனால் இந்த உலகத்தில் அந்த கிணறு மட்டும் இல்லை, நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. You come up, you come up, நீங்கள் வாங்கோ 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 நான் காட்டித்தரேன், அது அந்த பறவை சொல்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம மனசால் அதோட ட்ராவல் பண்ணால் ஆட்டோமேட்டிக்கலி அவங்களோட ஸ்பீச் நமக்கு புரிய வரும் கொஞ்ச நாளில். இப்போ நானெல்லாம் வந்து காக்கன் வந்து மதிலிருந்து ஏதாவது கத்திட்டு இருந்தேன்னா எதுக்காக அவங்க கத்துறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எனக்கு தெரிய வந்தது. ஏதோ நான் அதுக்கு உள்ளால போய் ட்ராவல் பண்ணும், எதுக்கு எதனால இந்த காகன் வந்து கத்துறது? அப்போ காகனுக்கு வந்து ரெண்டு வார்த்தைகள் தான் காகனுக்கு தெரியும், கா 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 கா. இந்த ரெண்டு வார்த்தையில் நிறைய மீனிங் இருக்கும். அந்த மீனிங் என்னன்னு நமக்கு புரியணும். இன்னும் வந்து செலந்தி, ஸ்பைடர் வந்து வலை கட்டி வலை கட்டி வலை கட்டி மூவ் பண்ணுறது. நம்ம அப்போ ஒரு இடத்துலையும் விழாமல் நம்ம எப்படி நம்மளை காப்பாற்றி ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துல போகலாம், அது ஸ்பைடர் காட்டி கொடுக்கும். இந்த மாதிரி ஓரோரோ விஷயத்துக்கும் குருமார்கள் இருக்குது. தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு இந்த குருமார்களோட டச்சு வாழ்க்கையில் தேடுறவங்களுக்கு வரும், தேடாதவங்க சோம்பேறியாக உட்காரும். இதுதான் நிஜமான ஒரு தேடுதல், ஸ்பிரிச்சுவல் தேடுதல்.